நம்ம உலகநாயகர் ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த Indian 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது. இத்தனை நாள் வசூலை சேர்த்தும் கூட superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படத்தோட முதல் 2 நாள் வசூலையே தாண்ட முடியல அப்படிங்கிறது தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. நிறைய செய்தி சேனல்களில் இது பற்றிய செய்திகள் கூட வெளியாகிருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் திரைப்படம் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான வசூல் பண்ணியிருந்தது. தயாரிப்பாளரே எல்லாருக்கும் தேடி போய் காரு, அப்புறம் எக்ஸ்ட்ரா பரிசு தொகை இதெல்லாம் வழங்கியிருந்தாங்க. இதெல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ Indian 2 திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அந்த திரைப்படம் வந்து வசூல்லையும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி ரொம்பவே அடி வாங்கிட்டுருக்கு. இப்போல்லாம் முதல் 3-4 நாட்கள் வசூல் தான் ஒரு படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வைடாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது அப்படிங்கிறதுனால Indian 2 படத்தோட ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. அதுவும் இந்த படத்தோட பட்ஜெட் அதிகம் அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய தொகை வசூல் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் வசூல்லையும் இந்த படம் வந்து ரொம்ப மண்ணை கவிருச்சு. ஜெயிலர் படத்தோட முதல் 2 நாள் வசூலையே Indian 2 திரைப்படத்தால் இப்போ வரையும் பீட் பண்ண முடியல அப்படிங்கும்போது இந்த படம் வந்து பெருசாக வசூல் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. கமலையாவோட மார்க்கெட்டும் சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. கடைசியாக அவருக்கு விக்ரம் படம் மட்டும் கொஞ்சம் கை தூக்கி விட்டுது. மற்றபடி அவருடைய படங்கள், சமீபத்திய படங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். சமீபத்தில் இல்லைன்னாலும் ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக அவருடைய படங்கள் எதுவுமே பெருசாக சோபிக்கலை. விக்ரம் படத்தால் கமலுக்கு கொஞ்சம் ஹைப் ஏறி இருக்குது, கண்டிப்பாக போட்ட காசு எடுத்துடலாம் அப்படின்னு லைக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. பட் கமல் அவர்களுடைய மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி பல வருஷம் ஆச்சு இல்லை. அதனால் இனி இவங்க இந்தியன் 3யை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த இந்தியன் 2வே இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கும்போது இந்தியன் 3க்கு உண்டான அந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதனால் அந்த படமும் பெருசாக வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். இருந்தாலும் அந்த படத்தோட ரிசல்ட்டை பொறுத்து அது பிக்கப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பார்ட் வெளியாகும்போது பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு Indian 2 திரைப்படம் வந்து ஒரு பலத்த அடி வாங்கியிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப் படமாக தான் இது கருதப்படுது.